அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆபாச பேச்சாளர் பொன்முடியை முழுமையாக நிராகரிக்க ஆரம்பித்து விட்டது திராவிட முன்னேற்ற கழக தலைமை. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். விழுப்புரம் மாவட்டம் என்றாலே திமுகவில் பொன்முடிதான். ஒட்டுமொத்தமாக விழுப்புரத்தை தன்னுடைய கைகளில் வைத்து ஆட்டி படைத்து கொண்டிருந்த நபர் தான் பொன்முடி. அமைச்சராக இருந்தார், தற்போது அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினமும் இன்றைய தினமும் விழுப்புரம் மாவட்டத்தில் திமுக நிர்வாகிகளுடைய செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. பொதுவாக இது போன்ற கூட்டங்கள் நடைபெறுகிற போது திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக, நிர்வாகிகள் சார்பாக பதாகைகள் பெரிய அளவிலே வை வைக்கப்படுவது வழக்கம். விழுப்புரத்தில் திமுகவினுடைய கூட்டங்களுக்கு பதாக பதாகைகள் வைக்கிறார்கள் என்றால் ஸ்டாலின் அவர்களுடைய படம் பெரிதாக இருக்கும். அதைத் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய படம் பெரிதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இவர்கள் இருவரை விட பெரிதாக யாருடைய படம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் என்றால் அந்த பதாகைகளில் பொன்முடி அவர்களுடைய படம் இருக்கும். அப்படிதான் இது நாள் வரை இருந்து வந்தது. ஆனால் அந்த நிலை தற்போது முழுமையாக மாறியிருக்கிறது. நேற்றைய தினமும் இன்றைய தினமும் விழுப்புரத்தில் நடக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளுடைய கூட்டத்திற்காக வைக்கப்பட்ட பதாகைகளில் பொன்முடி முழுமையாக நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். பொன்முடி இல்லாத ஒரு பதாகை முதல் முறையாக விழுப்புரத்தில் தற்போது பார்க்கப்படுகிறது. முற்று முழுதாக பொன்முடியை ஓரம் கட்டி இருக்கிறார்கள். ஏற்கனவே பொன்முடி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட செய்திகள் எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். இரண்டு நபர்கள் திமுகவினுடைய அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார்கள். ஒன்று செந்தில் பாலாஜி, இன்னொன்று பொன்முடி. இந்த இரண்டு பேருமே நீக்கப்பட்டதற்கான காரணம் நீதிமன்றம். நீதிமன்றத்தினுடைய உத்தரவால், நீதிமன்றத்தினுடைய ஒரு கண்டிப்பால் தான் இவர்கள் இருவரும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார்கள் என்றுதான் பலரும் நினைத்து வருகிறார்கள். ஆனால் செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டதற்கு முக்கியமான காரணம் நீதிமன்றம் தான். முக்கியமான காரணம் என்பதை தாண்டி ஒரே காரணம் நீதிமன்றம் தான் என்று கூட நம்ம சொல்லலாம். ஏனென்றால் நீதிமன்றத்தில் நான் வந்து அமைச்சராக இல்லை, அமைச்சரவையிலிருந்து வெளியே வந்து விட்டேன் என்று சொல்லி ஜாமீனை பெற்றுவிட்டு அதை தொடர்ந்து அமைச்சரவையில் வெளியே வந்ததும் உடனடியாக அமைச்சராக இணைந்தார் இல்லையா, அமைச்சரானார் இல்லையா? அப்போ அதை நீதிமன்றம் கண்டித்து கேள்விகளை எல்லாம் எழுப்பியதன் விளைவுதான் செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார். அதே நேரத்தில் பொன்முடி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டதற்கு காரணம் நீதிமன்றம் என்று கேட்டால், பொன்முடியுடைய ஆபாச பேச்சு குறித்த அந்த வழக்கு அதையெல்லாம் நீதிமன்றம் தாமாக முன்வந்து அதை விசாரணைக்கு எடுத்தது, பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் அந்த காரணத்திற்காக மட்டுமே பொன்முடி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படவில்லை. மாறாக பொன்முடியை ஓரம் கட்ட வேண்டும் என்பது ஏற்கனவே திமுக தலைமையிடம் இருந்த ஒரு விருப்பம்தான், திமுக தலைமையினுடைய ஒரு எண்ணமாக திட்டமாகத்தான் இருந்தது. இப்போ நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு, நீதிமன்றம் பொன்முடியுடைய அந்த ஆபாச பேச்சு குறித்து நீதிமன்றத்தினுடைய கண்டிப்பு எல்லாவற்றையும் ஒரு காரணமாக வைத்து திமுக தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறது.
எதற்காக பொன்முடி அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார்? தற்போது கட்சியினுடைய பதாகைகளிலிருந்தே எதற்காக பொன்முடி புறக்கணிக்கப்பட்டார் என்று கேட்டால் வேறு யாரும் இல்லை, ஒரே ஒரு நபர் தான் காரணம். நாம் ஏற்கனவே அது குறித்து பேசியிருந்தோம். தற்போது திமுக யாருடைய கைகளில் இருக்கிறது என்று கேட்டால் அது நீங்கள் பலரும் பல விதமான பதில்களை சொல்லலாம். ஸ்டாலின் தலைவராக இருந்தாலும் அவர் கையிலெல்லாம் இல்லைங்க, என்ன நடக்கிறது என்பது அவருக்கே தெரியலை. கட்சியில் என்ன நடக்கிறது, ஆட்சியில் என்ன நடக்கிறது, எதுவுமே அவருக்கு தெரியாமல் தான் அவர் இருக்கிறார் என்று நீங்கள் உண்மையை சொன்னாலும் தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக திமுக யாருடைய கைகளில் இருக்கிறது, திமுகவுடைய தலைவர் யார் என்று கேட்டால் ஸ்டாலின் அவர்கள் என்றுதான் நாம் சொல்லியாக வேண்டும். இப்போ ஸ்டாலின் அவர்களை தொடர்ந்து அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலினுடைய கைகளுக்கு திமுகவை நகர்த்த வேண்டும். திமுகவை மட்டுமல்ல, தமிழ்நாட்டையே நகர்த்த வேண்டும், அவருடைய கைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் திமுக தலைமையினுடைய திட்டம். அப்போ ஸ்டாலின் வசம் இருந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த தலைமை பொறுப்பை மாற்றுவதற்கு சிலர் தடையாக இருப்பார்கள் இல்லையா? வெளிப்படையாக தடையாக இல்லாமல் இருந்தாலும் மறைமுகமாக இருந்து அதற்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள் இல்லையா? வேலைகளை மறைமுகமாக செய்யாவிட்டாலும் சிலர் இயல்பாகவே தடையாக இருப்பதாக தலைமை கருதும். அப்படி தலைமை கருதிய நபர்களில் ஒருவர் தான் திமுகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்த, இல்லை இருக்கக்கூடிய பொன்முடி. ஏன் ஒருவராக இருந்த என்று சொன்னேன் என்றால் சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது, அதனால்தான் தலைவராக இருந்த என்று சொன்னேன். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து அது குறித்து அப்புறமா நம்ம பேசுவோம். ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளாகவே திமுக தலைமை உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தி வரக்கூடிய செய்திகள் எல்லாம் நம்ம பார்த்து வருகிறோம். அப்போ அது திமுக மூத்த தலைவர்கள் மத்தியில் பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி தான் வருகிறது. குறிப்பாக அது வெளிப்படையாகவே அந்த அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது. ரஜினிகாந்த் அவர்களை அழைத்து வந்து திமுக மூத்த தலைவர்களை எல்லாம் வெளிப்படையாகவே விமர்சனம் செய்ய வைத்தது திமுக தலைமை. அப்போதே பெரிய ஒரு பனிப்போர் உள்ளுக்குள்ளால் நடந்து வருவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இப்போ நேரம் நெருங்கி வருகிறது. கிட்டத்தட்ட திமுக தலைமை ஸ்டாலினுடைய கைகளிலிருந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுகவை கொடுப்பதற்கான அத்தனை வேலைகளையும் அவங்க வந்து செய்து முடித்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். இப்போ என்ன திட்டம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய கைகளுக்கு திமுக நகர்கிற போது அந்த தலைமை பொறுப்பு மட்டுமல்ல, மாறாக உதயநிதி ஸ்டாலினை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் அவர் சார்ந்த நபர்களாக இருக்க வேண்டும் என்று திமுக தலைமை விரும்புகிறது. அத்தனை மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கான நபர்களாக இருக்க வேண்டும். அப்படி உதயநிதி ஸ்டாலினுக்கான நபர்களாக இருந்தால்தான் உதயநிதி ஸ்டாலினால் கட்சியையும் நடத்த முடியும். ஒருவேளை தப்பித்தவறி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியையும் நடத்த முடியும் என்பதுதான் திமுகவுடைய கணக்காக இருக்கிறது. அப்போ இந்த சீனியர்களை எல்லாம் நகர்த்த வேண்டும். இவர்களை வெளிப்படையாக நகர்த்தி புறக்கணித்தால் அது கட்சிக்குள்ளாடி சலசலப்பை ஏற்படுத்தும். அது திமுக தலைமைக்கு நன்றாகவே தெரியும். அப்ப என்ன செய்யறாங்கன்னா, அதற்கான சில சூழல் அமைகிறது வரைக்கும் பொறுமை காத்திருக்கிறது திமுக. ரொம்ப அழகா காய் நகர்த்துகிறது திமுக தலைமை. அப்படிதான் பொன்முடியை நகர்த்தி இருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா இந்த பொன்முடி இவர் வந்து பெரிய ஒரு சர்ச்சை நாயகன். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நிறைய சர்ச்சை நாயகர்கள் திமுகவில் உருவெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆபாச பேச்சாளர்கள். ஆபாச பேச்சாளர்களுடைய கூடாரம் என்றால் திமுக என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஆபாச பேச்சை மட்டுமே தன்னுடைய தொழிலாக வைத்திருக்கக்கூடிய நபர்கள் பலர் அங்கே இருக்கிறார்கள். பல ஆபாச பேச்சாளர்களை நம்மால் சொல்ல முடியும். அதிலே ஒரு அமைச்சராக இருந்துவிட்டு அதிக அளவில் ஆபாச பேச்சுகளை பேசிய நபர் திமுகவில் யார் என்றால் பொன்முடி அவர்கள் தான். நிறைய சர்ச்சை பேச்சுகள், ஓசி பேருந்தில் பயணம் செய்கிறீர்கள் என்று சொல்லி பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய அந்த செயலாக இருக்கட்டும், தன்னிடம் கோரிக்கைகளை வைத்த மக்களிடம் ஆமா நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டு அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பேசிய சர்ச்சை பேச்சாக இருக்கட்டு, ஒன்றிய குழு தலைவரிடம் அவருடைய சாதியை கேட்டு பொது மேடையிலே பேசிய அந்த பேச்சுகளாக இருக்கட்டும், சமீபத்தில் சைவம் வைணவம் குறித்து அவர் பேசிய ஆபாசமான பேச்சாக இருக்கட்டும், இப்படி பொன்முடியால் நிறைய ஆபாச பேச்சுகள் தொடர்ந்து பேசப்பட்ட வண்ணமே இருந்தது. இது ஒரு கட்டத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்களே என்ன சொன்னார்னா, என்னை துன்புறுத்துவது போல் மூத்த அமைச்சர்கள் நிர்வாகிகள் செயல்படக்கூடாது, யாரும் புது பிரச்சனையை உருவாக்கி இருக்க கூடாது என்ற நினைப்போடு தான் கண் விழிக்கிறேன் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே பேசினார். அப்போதே பொன்முடியுடைய பேச்சுகள் செயல்பாடுகள் எல்லாம் திமுக தலைமைக்கு பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை தான் ஏற்படுத்தியிருந்தது. ஸ்டாலின் அவர்கள் பேசிய பேச்சு பொன்முடிக்காக மட்டுமா என்று கேட்டால் இல்லை, அவர் பரவலாகத்தான் பொதுவாகத்தான் பேசினார். ஆனால் அதிலே பொன்முடிக்கு வந்து கூடுதல் பங்கு உண்டு. அந்த பேச்சை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற போது கூட பொன்முடி அவர்கள் மேடையிலிருந்தே சிரிச்சிட்டு இருப்பார் நக்கலா. அதெல்லாம் அப்போதைய சமூக வலைதளங்களில் பரவலாக அது வந்து ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருந்த பொன்முடியை வனத்துறைக்கு மாற்றினார்கள். அதுவே பொன்முடியை டம்மியாக்கக்கூடிய ஒரு நகர்வு தான். மெல்ல மெல்ல வாய்ப்பு பார்த்து மெல்ல மெல்ல பொன்முடியை நகர்த்துறாங்க பார்த்தீங்களா. முதல்ல இலாகாவை மாற்றினார்கள், அதை தொடர்ந்து அமைச்சரவையிலிருந்து நீக்கினார்கள். நீதிமன்றத்துடைய உத்தரவு ஒரு காரணமாக இருந்தாலும் அதெல்லாம் இல்லை, இதுதான் காரணம். பொன்முடியை டம்மியாக்கணும், தூக்கி வீசணும். அதை செய்வதற்காகத்தான் அமைச்சரவையிலிருந்து நீக்கினார்கள், கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து நீக்கினார்கள், துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கினார்கள். இப்போ ஒருபடி மேலே போய் பொன்முடியின் புகைப்படத்தையே நீக்கியிருக்கிறார்கள். பொன்முடியின் புகைப்படத்தை எங்கேயுமே வைக்கக்கூடாது என்கிற உத்தரவு தலைமையிலிருந்து பிறப்பிக்கப்படாமல் பொன்முடியின் புகைப்படம் புறக்கணிக்கப்படுவதற்கான வாய்ப்பே இல்லை. இப்போ பொன்முடி முழுமையாக புறக்கணிக்கப்பட்டு விட்டார் என்பதை தெளிவாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் அவருடைய மகன் கௌதம சிகாமணி வசம் இருந்த அதிகாரங்களும் மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது.
பொன்முடி அடுத்து என்ன செய்ய போகிறார்? அடுத்து அநேகமாக சிறைக்கு செல்ல போகிறார் என்றுதான் நம்மால் எதிர்பார்க்க முடிகிறது. ஏனென்றால் பொன்முடியுடைய வழக்குகள் ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு செல்ல வேண்டிய நபர் உச்சநீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு செய்ததன் விளைவாக இப்போ அவருடைய அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தண்டனை நீக்கப்படவில்லை, வழக்கிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. அந்த தண்டனைக்கு ஒரு இடைக்கால தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அந்த வழக்கு எப்போது வேண்டுமானாலும் மறுபடியும் விசாரணைக்கு வரலாம், எப்போது வேண்டுமானாலும் அந்த வழக்கில் பொன்முடி சிறைக்கு செல்லலாம். அது மட்டுமல்லாமல் செம்மண் குவாரி வழக்கு, அந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. ஒரு சொத்து குவிப்பு வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது, அது நிலுவையில் இருக்கிறது. இப்படி பொன்முடியை சுற்றி நிறைய வழக்குகள் இருந்த வண்ணமே இருக்கிறது. இப்போ அமைச்சரவையிலிருந்தும் நீக்கப்பட்டு கட்சியிலும் டம்மியாகிவிட்டார் என்றால் பொன்முடியை தூக்கி உள்ளே வைப்பதற்கான மிக எளிமையான ஒரு வாய்ப்பு அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறை அதை செய்வார்களா? இல்லை, பொன்முடி டம்மி ஆயிட்டார் இல்லையா, இதுக்கு மேலே அவரை நம்ம கை வைத்து என்ன ஆக போகிறது என்று சொல்லி அமலாக்கத்துறை பொன்முடியை அப்படியே எளிதாக அவரை வந்து விட்டுருவாங்களா என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, பொன்முடி என்ன செய்ய போகிறார் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இப்போ திமுகவில் பொன்முடியுடைய அரசியல் வாழ்க்கை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்து விட்டதை பார்க்க முடிகிறது. இதுக்கு மேல பொன்முடிக்கான முக்கியத்துவம் திமுகவில் கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பொன்முடிக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் இருந்தாலும் கூட அவருடைய மகன் கௌதம சிகாமணிக்கான வாய்ப்பு அங்கே கொடுக்கப்படுமா என்று கேட்டால் அதுவும் பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட பொன்முடி குடும்பத்தையே திமுக தலைமை கைவிட்டு விட்டதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை நம்ம இந்த நேரத்தில் நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. செந்தில் பாலாஜியுடைய இல்லத்தில் அவர் சார்ந்த பகுதிகளில் அமலாக்கத்துறை தீவிரமான சோதனை விசாரணை எல்லாம் மேற்கொண்ட போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக அதை விமர்சனம் செய்தார். வீடியோலாம் வெளியிட்டார், தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம். அது மட்டுமல்லாமல் திமுகவினர் செந்தில் பாலாஜியோடு நின்றார்கள் முழுமையாக. அதே நேரத்தில் பொன்முடி சார்ந்த பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய போது அவர் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்ட போது திமுக தலைமை அதை எப்படி அணுகியது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். அந்த இடத்திலும் பொன்முடிக்காக பொன்முடியோடு திமுக தலைமை நிற்கவில்லை. இப்போ ஏற்கனவே பொன்முடியை டம்மி ஆக்குவது, பொன்முடியை அவரை வந்து ஓரங்கட்டுவது என்கிற முடிவுக்கு திமுக தலைமை எப்போதோ வந்துவிட்டது. இப்போ பொன்முடி என்ன செய்ய போகிறார்? கிட்டத்தட்ட அவருடைய அரசியல் வாழ்க்கை திராவிட முன்னேற்ற கழகத்தில் முடிவுக்கு வந்து விட்டது. இப்போ சம்பாதிச்சு வச்ச சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கணும், வழக்குகளிலிருந்து தப்ப வேண்டும். என்ன செய்ய போகிறார் பொன்முடி? திமுகவிலே தொடரப் போகிறாரா, இல்லை தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக திமுகவிலிருந்து வெளியேறி பாஜகவில் இணைய போகிறாரா பொன்முடி என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ உதயநிதி ஸ்டாலின் பொன்முடியை டம்மியாக்கி முற்றுமுழுதாக ஓரங்கட்டி விட்டார் என்கிற செய்தி மட்டும் உறுதியாகிவிட்டது.